Hello friends, welcome to tasty chef mom. நம்ம இன்றைக்கி பார்க்குறது வெள்ளை எள்ளு சட்னி. ரொம்பவே ஹெல்த்தியானது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சத்தான ஒரு சட்னி. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 4 தக்காளி எடுத்திருக்கேன். இது ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். நம்ம 1 2 அதை கட் பண்ணி போட்டுக்கலாம். நடுவில் இருக்கிற அந்த கண்ணை மட்டும் எடுத்துட்டு நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு 4 பூண்டு எடுத்துருக்கிறேன். அதையும் நம்ம தோல் உரித்து இது கூடயே போட்டுக்கலாம். இவ்வளோதான். இப்போது ஒரு கடாயில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம தொளிச்சு வச்சுருந்த பூண்டு போட்டு கூடவே ஒரு 3 வரமிளகா போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கி வரணும். இதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டிருக்கிறேன். எல்லாத்துக்குமே சட்னி எல்லாம் செய்யும்போது நீங்கள் கல் உப்பே போட்டு செய்யுங்க, அதுதான் நல்லது. இப்போ இது நல்லா எண்ணெய் வதங்கி வரணும், இல்லைன்னா பச்சை ஸ்மெல் வரும். சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன், அதுவும் நம்ம இது கூட போட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு தாளிக்கிற கரண்டியில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு போட்டுக்கலாம். இது நல்லா பொரிச்சு எடுத்துட்டு நம்ம அது கூடயே கலந்துக்கலாம். எள்ளு பொரிக்கும் போது தெறிக்கும், டக்குன்னு நம்ம மாற்றி போட்டுக்கலாம். அப்படியே இதில் கொட்டிட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுட்டு நம்ம அரைக்கலாம், அரைச்சி எடுத்துக்கலாம். இது மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம எப்பவும் போல் சட்னி அரைச்சிட்டு நம்ம தாளிக்கிறது தான்.
இது இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு நம்ம இப்போ தாளிச்சிக்கலாம். தாளிக்கும்போது கடுகு கருவேப்பிலை போட்டுட்டு கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய தூள் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம் நல்லா. அவ்வளோதான். இந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.